வணக்கம், என் பேர் சதீஷ், டெக்ஸாஸ் யூஎஸ்ஏலேருந்து. நான் A L P பேசிக் மற்றும் அட்வான்ஸ் கிளாஸ் முடிச்சிருக்கேன். இந்த வீடியோ மூலயமா என்னோடய அனுபவத்தை பகிர்ந்துக்கிறேன். எனக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே தேடல் இருந்துச்சு. ஒரு சில பிரச்சனைகள், அதற்கான காரணம், அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஒரு சில அஸ்ட்ராலஜிஸ்ட்டு கன்சல்ட் பண்ணேன். ஆனால் ஒரு மன நிறைவு கிடைக்கல. அப்போ தான் எதாச்சியாக pothuvudaimoorrthy ஐயாவோட யூடியூப் வீடியோ பார்த்தேன். ஒரு பத்து நிமிஷம் தான் கேட்டிருப்பேன். ஒரு யதார்த்தமாக இருந்துச்சு, ஒரு புரிதல் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு. சரின்ட்டு சார்கிட்ட கான்சர் கான்டாக்ட் பண்ணி ஒரு கன்சல்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு கான்டாக்ட் பண்ணோம். அப்போ தான் அவங்க கிளாஸ் இருக்குது, ஜாயின் பண்ணிங்கன்னாங்க. எனக்கு ஜாதகத்தை பற்றி சுத்தமாக எதுவும் தெரியாது. ராசி, லக்னம், நட்சத்திரம் அப்படின்னாலே என்னன்னு தெரியாது. ஆனால் அவங்க சொன்னாங்க, நிறைய பேர் அந்த மாதிரி தான் ஜாயின் பண்ணுறாங்க, கற்றுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரின்ட்டு ஜாயின் பண்ணேன். அந்த கிளாஸோட ஸ்ட்ரக்சர் அழகாக ஒரு லெகோ பில்டிங் பிளாக் மாதிரி ஒரு சின்ன சின்னதுக்கு மேலே படி படி படிப்படியாக வச்சு ஒரு எல்கேஜிலேருந்து ஒரு கிராஜுவேஷன் நடக்கிற மாதிரி ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு எப்படி சொல்லித்தரணுமோ அந்த அளவுக்கு அழகாக ஸ்ட்ரக்சர் இருக்குது. ஆங்கிலத்தில் சிம்பிள் is complex அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லித்தர்றதுன்றது ஒரு கஷ்டமான வேலை அப்படின்றது தான் அதுக்கு அர்த்தம். அந்த மாதிரி அந்த கிளாஸ் வந்து ஒன்றுமே இல்லாமல் ஒரு க்ளீன் ஸ்லேட்டாக போகிறவங்களுக்கு அழகாக அடுக்கடுக்காக வச்சு நல்ல புரிதல் வந்துடுது. ஒரு தியரி ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் படிக்க வேண்டியதை அழகாக சிம்பிளாக ஒரு அஞ்சு ரூலில் அடக்கி அதுதான் பலன் எடுக்கிறது அப்படின்னு சொல்லித்தரோம். அது சொல்லித்தரது மட்டும் இல்லை, அதை வந்து ஒரு அப்ளை பண்ணி ஒரு மற்றவங்கள்ட்ட கிளாஸில் இருக்கிறவங்கள்ட்ட ஜாதகத்தை வாங்கி அந்த தியரியை அப்ளை பண்ணி கரெக்டாக இருக்கான்னு வேலிடேட் பண்ணுறப்போ நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வருது. அது போக அவங்க வந்து கோச்சஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சிலது ஒரு ரெண்டு தடவை மூணு தடவைக்கு சொல்லியுமே ஓரளவுக்கு புரிதல் சரியாக இல்லை அப்படின்னா அவங்க கோச்சஸ்கிட்ட தனியாக கேட்டுக்கலாம். அந்த ஸ்ட்ரக்சர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ஒரு சிலருக்கு அந்த இதில் புரியல, அந்த கிளாஸில் இன்னும் கொஞ்சம் புரிதல் வேணும் அப்படின்னா அவங்க கோச்சஸ்கிட்ட கேட்கலாம். அதே மாதிரி ரொம்ப டீச்சர்ஸும் ரொம்ப ரொம்ப பொறுமையாக எவ்வளவு கேள்வி, ஒரு சில டைம் அவங்க சொன்னதையே கூட ஒரு சிலர் திரும்ப கேட்பாங்க. ஆனால் அதுக்கு கூட ரொம்ப பொறுமையாக அந்த பதிலை இன்னும் வேறு மாதிரி எடுத்து சொல்லி அவங்களோட எண்ணம் பூரா வர்றவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு வெளியில் போகணும். அதுக்கு எத்தனை தடவை வேணால் எப்படி வேணால் மாற்றி சொல்லி அதை புரிய வைக்கிறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த ஸ்ட்ரக்சர் சொல்லிட்டேன். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, ரொம்ப பாசிட்டிவாக கிளாஸ் எடுக்கிறது. எந்த விஷயத்துலையுமே ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கக்கூடாது, யாரையும் குறை சொல்லக்கூடாது. அந்த மாதிரி ஒரு டீச்சர்ஸ் எல்லாமே ரொம்ப ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறதே கரெக்டான வேர்டாக பார்த்து, ஒரு நம்ம மாணவர்கள் வந்து ஒரு நெகட்டிவான வேர்டு யூஸ் பண்ணால் கூட அதை யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லி, அதுக்கு இப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வேர்டுன்னு சொல்லி, ஏன்னா வார்த்தைக்கு பவர் இருக்குது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். அதை வந்து நம்ம புரிஞ்சு வாழ்நாளில் கடைப்பிடிக்கலாம். நான் அதை கடைப்பிடிச்சிட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கிளாஸ் முடிஞ்சு ஜென்ரல் கொஷின் ஆன்சர்ஸ், அந்த செஷன் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதாவது அன்னைக்கு நடத்தின பாடத்தில் கேள்வி, அதை இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொரு வாய்ப்பு. ரெண்டாவது பொதுவான கேள்வி பதில்கள் வரும், என்னென்னவோ கேள்விகள் வரும், நம்ம எதிர்பார்க்காத விஷயம்லாம் கிடைக்கும். Pothuvudaimoorthy சார் வந்துடுவார். அந்த டைமுக்கு வந்தாங்கன்னா எப்படி கேட்டாலும் எந்த மாதிரியான கேள்வி வந்தாலும் அதிலிருந்து ஒரு ரெண்டு விஷயம் மூணு விஷயம் நம்ம எடுத்துக்கிற மாதிரி அழகாக சொல்லி புரிய வைக்கிறது, அது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கிளாஸ் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு அதுவும் ரொம்ப முக்கியம். மூணாவது, எனக்கு வந்து இங்கே வந்து ஈவினிங் டைமு, ஆனால் ஆனால் இந்தியாவில் கிளாஸு காலையில் நாலரை மணிக்கு ஆரம்பிக்கிறதால நானும் இங்கே வந்து காலையில் நாலரை மணிக்கு எந்திரிச்சு பழக ஆரம்பித்தேன். அதில் அவ்வளோ பெரிய மாற்றம், நிறைய ப்ரொடக்டிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாள் பூரா நிறைய நேரம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு ஜாதகத்தை தாண்டி வாழ்க்கைக்கு துணையாக இருக்குது அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். அதே மாதிரி நீங்கள் என்ன பார்க்க வந்தீங்களோ, என்ன தெரிஞ்சிக்க வந்தீங்களோ அதை ஒரு சுருக்கமாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்குள்ளே சொல்லிவிட்டு உங்களுக்காக புரிஞ்சு போதும் அப்படின்னு சொல்கிற வரைக்கும் அவங்க சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. ரெண்டு கிளாஸுமே அப்படி தான். நான் பேசிக் படிக்கிறப்பயே அட்வான்ஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி அட்வான்ஸு ஜாயின் பண்ணேன். அட்வான்ஸ் ஜாயின் பண்ணி அதுலேயும் அதே மாதிரி பல விஷயங்களை, ரொம்ப காம்ப்ளெக்ஸான விஷயங்களை சிம்பிளாக ரூலில் அடுக்கி இவ்வளோ தான், இதுக்கு இப்படி தான் அப்படின்ட்டு திரும்பி திரும்பி அதை போட்டு பார்க்குறப்போ ரொம்ப ஈஸியாக புரிகிற மாதிரி இருக்குது. ஆனால் ரொம்ப கஷ்டமான விஷயம், அது வந்து புரிஞ்சிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது.
அதுலேயும் அதே மாதிரி தான். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து சார் வந்து அதையும் இன்னும் சிம்ப்ளிஃபை பண்ணி இதை இப்படி பண்ணலாம், இப்படி பார்க்கலாம் அப்படின்றப்போ இவ்வளோ தானா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் அது ரொம்ப கஷ்டப்பட்டு வந்ததால் தான் அது அப்படி தோணுது நம்மளுக்கு. அவர் சார் கஷ்டப்பட்டு சொன்னதால் தான் எனக்கு அப்படி தோணுது நம்மளுக்கு அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன்.